بسم الله الرحمن الرحيم. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه وسلم. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்று கொஞ்சம் ஒரு வித்தியாசமான தலைப்பை எடுத்திருப்பதாக நீங்கள் நினைக்க முடியும். இஸ்லாத்தை மிகவும் சரியாக புரிதல் ஒரு வழிகாட்டல் என்ற இந்த தலைப்பை நாங்கள் எடுத்ததற்கான பிரதானமான காரணம், இஸ்லாம் சம்பந்தமான புரிதல் பல சந்தர்ப்பங்கள் நாங்கள் முழுமையாக இல்லாமையை காணுகிறோம். பல முஸ்லிம் சமூகத்தின் பல பிரிவினர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் சம்பந்தமான புரிதல் ஒரு குறுகிய வட்டத்தினுள் இருப்பதனை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. அதனுடைய பல்வேறு பகுதிகளை புரிவதும் கூட சில வேளைகளில் தவறாக அமைந்திருப்பதனையும் நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. பல்வேறு பகுதிகள் என்று சொல்லும்போது உதாரணமாக ஜிஹாத் சம்பந்தமான இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்னது, பெண் சம்பந்தமான இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்னது, இலக்கியம் சம்பந்தமான இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்னது, இப்படியான பல்வேறு பகுதிகள் பற்றி சரியான அறிவு, மிகவும் தெளிவான புரிதல் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே இல்லாமல் இருப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நாங்கள் ரெண்டு வகையில் கொள்கைகளை காணுகின்றோம். ஒன்று, மதங்களை பார்க்கின்றோம். பௌத்தம், ஹிந்து, கிறிஸ்தவம் போன்ற மதங்களை காணுகின்றோம். இன்னொரு பக்கத்தால் கம்யூனிசம், முதலாளித்துவம் போன்ற கொள்கைகளை காணுகின்றோம். இந்த ரெண்டு பகுதிகளில் இஸ்லாத்தை எந்த பகுதியில் நாங்கள் அடக்கி பார்ப்பது? மதம் என்ற பகுதியில் அடக்கி பார்த்தால் மதம் பொதுவாக தனி மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான தொடர்புகள் பற்றித்தான் கூடுதலாக அழுத்தம் கொடுத்து பேசும். சமூக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பகுதிகள் பற்றி மதங்களில் ஒழுக்க ரீதியான சில கருத்துக்களும் போதனைகளும் மட்டும்தான் பெரும்பாலும் காணப்படுவதுண்டு. கொள்கைகளை பொறுத்தவரையில் கொள்கைகள் கம்யூனிசம் போன்று முதலாளித்துவம் போன்று கொள்கைகள் மிக பெரும்பாலும் வணக்க வழிபாடுகளை பற்றி எதுவும் சொல்ல மாட்டாது, ஒழுக்க வாழ்க்கையை பற்றியும் எதுவும் சொல்ல மாட்டாது. எனவே இந்த நிலையில் இந்த ரெண்டில் எந்த பகுதியில் நாங்கள் இஸ்லாத்தை போட்டு பார்த்தாலும் அது பொருத்தமாக அமையாது என்றுதான் கருத முடியும். இந்த நிலையில்தான் நாங்கள் இஸ்லாத்தை பற்றி ஒரு சரியான புரிதல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனை மேலோட்டமாகவாவது சொல்வதற்கு இங்கே முயல்கின்றோம். முதலாவது நாங்கள் பார்ப்போம், அல் குர்ஆன் இஸ்லாத்தை பற்றி சொல்கின்ற போது எவ்வாறு விளக்குகின்றது என்பதனை ஒரு மூன்று ஆயத்துகளை மாத்திரம் சொல்லி நாங்கள் சொல்வதற்கு முயல்வோம். இது சூரத்து நஹ்லில் வருகின்ற இந்த ஆயத்து.
وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا عَلَيْهِمْ مِنْ أَنفُسِهِمْ وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَى هَؤُلَاءِ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةً وَبُشْرَى لِلْمُسْلِمِينَ.
அந்நாளில் நாங்கள் ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் அவர்களிருந்து அவர்களுக்கு சான்று பகரக்கூடியவர்களை அந்த மறுமை நாளில் நாங்கள் எடுப்போம். வயோம நபஅசு ஃபீ குல்லி உம்மத்தின் ஷஹீதன் அலைஹிம் மின் அன்ஃபுசி. ஒவ்வொரு சமூகத்திலேயும் அவர்களுக்கு சான்று பகரக்கூடியவர்களை மறுமை நாளில் நாங்கள் கொண்டு வந்து முன்னிறுத்துவோம். யார் இந்த சான்று பகர்வர் என்றால் நபியைத்தான் அல்லாஹ் இங்கு ஷஹீத் என்று சொல்கின்றார். மறுமை நாளில் விசாரணைக்கு முன்னால் அந்த குறிப்பிட்ட சமூகத்துடைய நபியை அல்லாஹு தாலா முதலாவதாக எழுப்பி அவரை முன்னிறுத்தி வைத்துக் கொண்டுதான் விசாரணையை நடத்துவான் இந்த வசனம் சொல்கின்றது.
பிக அலா ஷஹீதன் அலா ஹாஉலா, இவர்களுக்கு உங்களை நாம் சான்றாக கொண்டு வருவோம். சாட்சியாக இவர்களுக்கு, அதாவது முஸ்லிம் சமூகத்துக்கு இவர்களை நாம் சாட்சியாக கொண்டு வருவோம் என்று அல்லாஹு தாலா நபிமார்களை முன்னிறுத்திதான் குறிப்பிட்ட ஒவ்வொரு சமூகமும் விசாரணைக்குட்படுகிறது என்று இந்த வசனத்திலே சொல்கின்றார். திரும்ப அல்லாஹ் சொல்கின்றார், இவ்வாறு நாங்கள் மறுமை நாள் விசாரிப்போம். ஏன் அந்த விசாரணை ஏன் நியாயமாக மாறுகிறது என்றால், உனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியானன் லிக்குல் ஷை, நாங்கள் வேதத்தை உங்கள் மீது அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் இறக்கி இருக்கிறோம். திபியானன் லிக்குல்லி ஷைஇன், அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் இறக்கி இருக்கிறோம். ஒஹுதன் ஒரஹ்மத்தன் ஒபுஷ்ரா லில் முஸ்லிமீன், முஸ்லீம்களுக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் நன்மாராயமாகவும் அந்த வேதத்தை இறக்கி இருக்கிறோம். வேதத்தை உங்கள் மீது நாம் அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய திபியான லிக்குல்லிஷை, அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியதாக நாம் இறக்கி இருக்கிறோம் என்று இந்த வசனம் சொல்கிறது. எனவே திபியான லிக்குல்லி ஷைஇன் என்ற வார்த்தை எதனை தரும் என்றால், என்ன கருத்தை தரும் என்றால், வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் இந்த அல் குர்ஆனிலே தெளிவும் விளக்கமும் நிச்சயமாக காணப்படும். லிக்குல்லி ஷைஇன் என்று சொன்னதன் காரணமாக, அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் என்று சொன்னதன் காரணமாக வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் இந்த அல் குர்ஆனிலே தெளிவு இருக்கும். அழகாக அந்த பகுதியை அல் குர்ஆன் விளக்கி இருக்கும் என்பதனை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். கூறு போட்டு பார்ப்பது அல்ல, மார்க்கம் என்பது வணக்க வழிபாடுகள் என்று மட்டும் பார்ப்பது அல்ல, அல்லது மார்க்கம் என்பது கொடுக்கல் வாங்கல்கள் குடும்ப வாழ்க்கை என்று மட்டும் பார்ப்பதல்ல, இந்த அனைத்தையும் சேர்த்த ஒன்றுதான் மார்க்கம் என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த வசனம் திபியான லிக்குல்லி ஷைஇன் என்ற இந்த பிரயோகத்தினூடாக சொல்கின்றது. இந்த வசனத்தில் இதே கருத்தை அல்லாஹு தாலா இன்னொரு வகையில் சொல்லி காட்டுகிறார்.
أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين.
அல்லாஹ் அல்லாதவர்களை தீர்ப்பாளனாக நான் தேடுவேனா? அஃப கைரல்லாஹி அபுதகி ஹக்கமன், அல்லாஹ் அல்லாதவர்களை தீர்ப்பாளனாக நான் தேடுவேனா? என்னுடைய விவகாரங்களுக்கு தீர்ப்பாளனாக அல்லாஹ் அல்லாத ஒருவனை நான் தேடுவேனா சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வஹுவல்லதி அன்ஸல இலைக்குமுல் கிதாபு முஃபஸ்ஸலன், அவன்தான் வேதத்தை உங்களுக்கு மிக விரிந்ததாக இறக்கியிருக்கிறான். எல்லா பகுதியையும் விரிவாக விளக்கக்கூடியதாக இறக்கியிருக்கிறான். இந்த நிலையில் அல்லாஹ் அல்லாதவர்களை நான் தீர்ப்பாளனாக தேடுவேனா என்று இந்த வசனம் அதே கருத்தை இன்னொரு வகையில் சொல்கிறது. அதாவது ஒரு முஸ்லிம் அல்லாஹ் அல்லாத யாரிடமும் எந்த பிரச்சனைக்காகவும் தீர்வு கேட்டு செல்ல முடியாது. ஏனென்றால் வஹுவல்லதி அன்ஸல இலைக்குமுல் கிதாபு முஃபஸ்ஸல், அவன்தான் உங்களுக்கு வேதத்தை விரிவுபட்டதாக, முஃபஸ்ஸல் என்றால் விரிவுபட்டதாக அல்லாஹு தாலா அனைத்தையும் விளக்கக்கூடிய விரிவுபட்டதாக அல்லாஹு தாலா இறக்கி இருக்கின்றான் என்று இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் சொல்கின்றான். அதே மேலே சொன்ன அதே வசனத்தின் கருத்தை இன்னொரு வகையில் அல்லாஹு தாலா சொல்கின்றான். மூன்றாவது இன்னொரு வசனத்தில்,
يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين.
இந்த வசனத்துல விசுவாசிகளே நீங்கள் மார்க்கத்தில் மிக பூரணமாக நுழைந்து கொள்ளுங்கள். உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மார்க்கத்தில் நீங்கள் மிக பூரணமாக நுழைந்து கொள்ளுங்கள். ஒலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு மிகவும் தெளிவான எதிரியாவான். இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், அவன் உங்களுக்கு மிகவும் தெளிவான எதிரியாவான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலும் உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, பூரணமாக மார்க்கத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். மார்க்கம் என்ற சொல்லுக்கு அல்லது இஸ்லாம் என்ற சொல்லை பிரயோகிக்காமல் சில்ம் என்று அல்லாஹ் சொல்கிறார். சில்ம் என்றால் உண்மையில் நேரடியான பொருள் சமாதானம். இந்த இஸ்லாம் என்ற சொல்லுக்கு பதிலாக அல்லாஹு தாலா சமாதானம் என்ற சொல்லை கருத்தை தருகின்ற சில்ம் என்ற சொல்லை பாவித்திருக்கின்றார். அதாவது இஸ்லாத்தை பின்பற்றினால் சமாதானமான, சாந்தி மிக்க, மன அமைதி உள்ள, குழப்பங்களற்ற ஒரு வாழ்வு முறை கிடைக்கும் என்ற கருத்தில் தான் இஸ்லாம் என்ற சொல்லுக்கு பதிலாக சில்ம் என்ற சொல்லை அல்லாஹ் பாவித்திருக்கின்றார். காஃபா என்ற சொற்பிரயோகம், காஃபா என்ற சொற்பிரயோகம் பூரணமான என்ற கருத்தை கொடுக்கும். மார்க்கத்தின் ஒரு பகுதியை மட்டும் பின்பற்றி நின்று விடாமல், உதாரணமாக வணக்க வழிபாடுகளை மட்டும் பின்பற்றி நின்று விடாமல், அல்லது குடும்ப வாழ்க்கையில் காணப்படுகின்ற திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்களை மட்டும் பின்பற்றி நின்று விடாமல் முழு மார்க்கத்திலும் நீங்கள் நுழையுங்கள். உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறார். இப்படி இந்த முழு குர்ஆனுடைய வசனங்களும் நாங்கள் பார்த்த அந்த மூன்று வசனங்களும் எங்களுக்கு குர்ஆன் என்பது ஒரு முழுமையானது, முழு வாழ்க்கையையும் அடக்கக்கூடியது, எல்லா வகையான தீர்வுகளையும் அது கொண்டிருக்கிறது. குர்ஆனோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு சொன்ன விளக்கத்தை இணைத்து பார்க்கின்ற போது எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் அது பூர்ணமாக தீர்வு சொல்லியிருக்கிறது. எனவே அவ்வாறு அதனை முழுமையாக எடுப்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய முதலாவது குர்ஆனை பற்றி அல்லது இஸ்லாத்தை பற்றி முதலாவது புரிதல் அதுதான் என்பதுதான் நாங்கள் இங்கு முதலாவது சொல்ல வந்த கருத்து. இஸ்லாம் என்பதனை முதலாவதாக எவ்வாறு ஒரு முஸ்லீம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவன் அந்த இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான மார்க்கம், எங்குமே கடன் வாங்க வேண்டிய ஏதாவது ஒரு பகுதிக்கு வேறெங்கும் தீர்வு தேட வேண்டிய தேவை எதுவும் கிடையாது என்ற உண்மையைத்தான் இந்த வசனம் மேலே சொன்ன மூன்று வசனங்களும் காட்டும். இப்போது நாங்கள் ஒருவர் இப்போது இஸ்லாத்தை பூரணமாக விளங்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இரண்டாவது என்ன செய்ய வேண்டும்? முதலாவது அவர் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை ஒரு மேலோட்டமாக அவர் வாசித்து பார்த்தாலும் கூட, அல்லது ஹதீஸ்களை ஓரளவுக்கு பல பகுதிகளோடு சேர்த்து பார்த்தாலும் கூட மேலே சொன்ன கருத்தை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இஸ்லாம் என்பது ஒரு சம்பூர்ணமான பூர்ணமாக எடுக்க வேண்டிய ஒரு மார்க்கம். ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மாத்திரம் பின்பற்றுவது இஸ்லாமாக கொள்ளப்பட மாட்டாது இந்த கருத்தை புரிந்து கொள்வோம். இப்போது இரண்டாவது, இஸ்லாத்தை மேலும் விரிவாக தெளிவாக அழகாக புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதன் ஒவ்வொரு பகுதியாக ஒருவர் படித்து விளங்கிக் கொள்வது இரண்டாவது பகுதியாக அமைகின்றது. அதில் முதலாவது பகுதி என்னது? இந்த படிப்பதில் விளங்க வேண்டியதன் முதலாவது பகுதி என்னவென்றால், மனிதன், வாழ்வு, பிரபஞ்சம் என்ற பகுதிகளுக்கான விளக்கத்தை அல் குர்ஆன் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த வாழ்வு என்பது என்னது? இந்த நாங்கள் எங்களை சுத்தி இருக்கின்ற இந்த பிரபஞ்சம் என்பது யாது? மனிதன் என்பவன் யார் என்ற இந்த உண்மைகளை குர்ஆன் மிகவும் தெளிவாக அழகாக விளக்கி இருக்கிறது. குர்ஆனுடைய வசனங்களில் கொஞ்சம் வசனங்களை திரட்டினால் கூட இந்த கருத்தை ஒருவர் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக மனிதன் என்பவன் குர்ஆனுடைய கருத்துப்படி மூன்று பகுதிகள் ஒன்றாக சேர்ந்தவன். வித்தியாசமான ஏனைய மிருகங்கள் தாவரங்களை விட வித்தியாசமான ஒரு அறிவு தகுதியும் ஆன்ம தகுதியும் ஆன்மீக தகுதியும் மூன்றாவது உடம்பு அமைப்பும் கொண்டவன். இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்தவன் தான் மனிதன் என்று அல் குர்ஆன் அவருடைய நிறைய வசனங்கள் சொல்லி காட்டுகின்றது. அந்த ஒவ்வொரு பகுதியுமே தனித்தனியே விளக்கியும் சொல்கிறது. அந்த ஆன்மாவை பற்றியும் அறிவை பற்றியும் உடம்பை பற்றியும் தனித்தனியாக விளக்கியும் அல் குர்ஆன் சொல்வதனை நாங்கள் அவதானிக்க முடியும். இப்படி இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் மனிதனை பற்றியும் வாழ்வை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா விளங்கப்படுத்தி சொல்வதனை அல் குர்ஆனிலே நாங்கள் காண்போம். இது மக்காவுடைய சூறாக்கள் மிகவும் அதிகமாக இந்த கருத்தை விளக்கி சொல்கின்றது. இதனைத்தான் நாம் இஸ்லாத்துடைய நம்பிக்கை பகுதி என்று சொல்வோம். மறுமை நாள் ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். இஸ்லாத்தை அதனுடைய பல்வேறு பகுதிகளோடு நாங்கள் விளங்க வந்தால் அதன் முதலாவது பகுதி நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்ட பகுதி. அதனை நாங்கள் இவ்வாறு ரெண்டு பகுதிகளாக பிரித்து பார்க்க முடியும். நம்பிக்கைகளை கவனமாக படித்தால் அல்லாஹ்வை பற்றி, மறுமை நாளை பற்றி, நபிமார்களை பற்றி, அல்லாஹ்வுடைய வழிகாட்டலாகிய வேதங்களை பற்றி இந்த பகுதிகளை நாங்கள் விரிவாக படித்தால் இந்த கருத்துக்கு வருவோம். மனிதனை பற்றியும் வாழ்வை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் ஒரு அழகான விளக்கமாக அது அமைந்திருப்பதனை நாங்கள் அவதானிக்க முடியும். இது ஒரு பகுதி. இரண்டாவது பகுதி வாழ்வின் பொருள் சம்பந்தமாக அல் குர்ஆன் விளங்கப்படுத்தி சொல்கின்ற இன்னொரு பகுதி. இது நம்பிக்கையின் ஒரு பகுதி என்றாலும் இது விசேஷமாக ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு மனிதன் கவனத்தில் கொள்ள வேண்டிய பகுதி. இரண்டு கருத்துக்களை அல் குர்ஆன் வாழ்வு பற்றி சொல்கின்றது. ஒன்று அதனை சோதனை என்று சொல்கின்றது. இரண்டாவது அதனை ஒரு வணக்கம் என்று சொல்கின்றது. சோதனை என்றும் சொல்கிறது, வணக்கம் என்று சொல்கின்றது. இந்த கருத்தை சொல்கின்ற சில வசனங்களை நாங்கள் இங்கே பார்ப்போம். முதலாவது சோதனை என்று சொல்கின்ற இந்த வசனம்,
الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور.
அவன் மரணத்தையும் வாழ்வையும் உங்களில் யார் மிகச்சிறந்த முறையில் செயற்படுகிறீர்கள் என்று பரிசோதிப்பதற்காக படைத்தான், என்று சோதிப்பதற்காக படைத்தான் என்று அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை ஒரு சோதனை என்று சொல்கின்றான். இந்த சூரத்துல் முல்கின் இந்த வசனத்தில் மட்டுமல்லாமல் இன்னும் பல இடங்களில், உதாரணமாக சூரத்துல் கஹ்ஃபில் இன்னும் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா வாழ்வு ஒரு சோதனை என்று சொல்கின்றார். இரண்டாவது வாழ்க்கையே ஒரு வணக்கம் என்று இந்த வசனம் சொல்கின்றது.
وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. எனவே வாழ்க்கையுடைய நோக்கமே வணக்கம்தான். என்ன செய்தாலும் அது வணக்கம். என்ன வேலையில் ஒரு மனிதன் ஈடுபட்டாலும் அது வணக்கமாகவே கண்டிப்பாக இருக்க வேண்டும். சாப்பிட்டாலும் குடித்தாலும் தூங்கினாலும் வியாபாரம் செய்தாலும் திருமணம் முடித்தாலும் படித்தாலும் இப்படி எதனை செய்தாலும் அது வணக்கமாகவே இருக்க வேண்டும். அவ்வாறு வணக்கமாக இருக்க வேண்டும் என்ற இலக்கில் தான் அல்லாஹ் மனிதனையும் ஜின்னையும் படைத்திருக்கின்றான் என்று இந்த வசனம் வாழ்க்கையை ஒரு வணக்கம் என்று சொல்கின்றது. இது சூரத்து தாரியாத்தில் வருகின்ற இன்னொரு வசனம். அந்த சோதனை என்பது என்னது என்பதனை இந்த சூரத்துல் முல்கின் இந்த வசனம் மூன்றாவதாக நாங்கள் காட்டியிருக்கின்ற அந்த வசனம் சொல்கிறது. அது சொல்கின்றது,
إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير.
மனிதனுக்கு அல்லாஹ் வைத்த சோதனை என்னவென்றால், நீ என்ன செய்த போதிலும் அதனை வணக்கம் என்ற கண்ணோட்டத்தில் என்ற நீயத்தில் செய்ய வேண்டும். நீ குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் மட்டுமல்ல, குறிப்பிட்ட சில சந்தர்ப்பங்களில் மட்டும் 5 நேர தொழுகையின் போது அல்லது ஹஜ்ஜின் போது அல்லது நோன்பு காலத்தின் போது, இப்படியான காலங்களின் போது மட்டும் செய்கின்ற அந்த குறிப்பிட்ட வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல வணக்கம் என்பது. அதனை மட்டும் செய்துவிட்டால் அல்லாஹ்வுக்கு வணக்கம் செலுத்தி விட்டான் மனிதன் என்று பொருள் கிடையாது. மாற்றமாக வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலுமே இந்த வணக்க உணர்வு, வணக்கம் என்ற கண்ணோட்டத்தில் அதனை செய்வது காணப்பட வேண்டும். அந்த கருத்தை தான் நாங்கள் பார்த்த அந்த சூரத்து தாரியாத் இந்த சூரா சொல்கிறது. உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு காரணத்துக்காக ஜின்னையோ மனிதனையோ நான் படைக்கவில்லை என்ற வசனம் சொல்கிறது. எனவே சாப்பிடும் போது நாங்கள் ஒரு வணக்கத்தில் ஈடுபடுகிறோம். ஏனென்றால் அல்லாஹ் வணக்கத்துக்காக மட்டும்தான் என்னை படைத்திருக்கின்றான், வேறு எந்த காரணத்துக்காகவும் படைக்கவில்லை. எனவே வணக்கம் என்பது தொழுவது மட்டுமாக இருந்தால் நான் சாப்பிடும் போது அல்லாஹ்வை வணங்கவில்லை. வணக்கம் என்பது நோன்பு காலத்தில் பிடிக்கின்ற நோன்பாக மட்டும் இருந்தால் நான் வியாபாரம் செய்யும் போது உண்மையில் வணக்கவாளியாக இல்லை என்று பொருள். ஆனால் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அந்த குறிப்பிட்ட வணக்கம் என்று சொல்லக்கூடிய நோன்பு அல்லது ஹஜ் அல்லது தொழுகை என்பது வாழ்க்கையின் ஒரு சின்ன பகுதியைத்தான் அடக்கும். முழு 24 மணித்தியாலங்களில் மனிதன் விழித்திருக்கின்ற நேரத்தில் ஒரு அரை மணித்தியாலம் ஆகக்கூடினால் ஒரு மணித்தியாலம் மட்டும்தான் அல்லாஹ்வை வணங்குகின்ற அந்த 5 நேர தொழுகை நடக்கும். முழு வருஷத்திலும் அந்த நோன்பு காலத்தில் மட்டும்தான் நாங்கள் ஒரு வணக்கத்தில் இருக்கிறதாக கருத்து கொள்ள வேண்டி வரும். ஆயுளுள் ஒரே ஒரு முறைதான், அதுவும் வசதி இருந்தால் மட்டும் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட பகுதி தான் வணக்கமாக இருந்தால் இந்த வசனம் மிகப்பெரிய பிழையாக போய்விடும். பெரிய ஒரு பகுதி வணக்கமாக இருந்தால்தான் இந்த வசனத்துக்கு பொருள் இருக்கும். மனிதனையோ ஜின்னையோ நான் என்னை வணங்குவதற்காக வன்றி வேறு காரணத்துக்காக படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி சொல்கின்ற போது ஒரு நாளில் ஒரே ஒரு மணித்தியாலம் அல்லாஹ்வை வணங்கிவிட்டு மற்ற எல்லா நேரங்களிலும் வேறு வேலை செய்வதாக இருந்தால் இந்த வசனத்துக்கு எந்த பொருளும் கிடையாது. முழு மனிதனுடைய ஆயுளிலும் ஒரே ஒரு முறை மட்டும், அதுவும் வசதி இருந்தால் மட்டும் ஹஜ்ஜிக்கு போய் ஒரு மாத காலம் என்று வைத்துக் கொள்வோம். ஹஜ்ஜி ஒரு மாத காலம் அல்ல, ஒரு 5 நாள் மட்டும்தான் ஹஜ்ஜி இருக்கும். ஒரு மாத காலம் என்றே நாங்கள் வைத்துக் கொள்வோம். ஒரு மாத காலம் இருந்து விட்டு வந்தால் அது மட்டும்தான் வணக்கமாக இருந்தால் இந்த வசனத்துக்கு பொருள் இல்லாமல் போகும். எனவே தான் நாங்கள் சொல்லுவோம், இங்கு வணக்கம் என்று அல்லாஹ் சொன்னது முழு வாழ்வையும் அடக்கும். சாப்பிட்டாலும் குளித்தாலும் வியாபாரம் செய்தாலும் படித்தாலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த வணக்க உணர்வோடு ஈடுபடுவதுதான் உண்மையில் அல்லாஹு தாலா மனிதனுக்கு வைத்த சோதனை. மிகச்சிறந்த முறையில் உங்களில் யார் செயற்படுகிறீர்கள் என்று பரிசோதிப்பதற்காக படைத்தான் என்றால் பொருள், இந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த வணக்க உணர்வோடு வாழ முடிகிறதுவா என்று பரிசோதிப்பதுதான் அவருடைய பொருள். அந்த பரிசோதனை எப்படி நடக்கும் என்பதனை மூன்றாவது.